ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இன்னொரு சீரியல் பைத்தியக்காரத்தனமாக பார்க்குறேன் பார்த்தீங்களா, அதில் இருந்து தான் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ ஹீரோயின்லாம் ரொம்ப புத்திசாலியாக பேசுவாங்க. அதாவது வாழ்க்கை நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஏதோ அந்த அடுத்த ஒரு வாரங்களில் இந்த பழைய காலத்து சினிமாவில் பேசுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி ரொம்ப பழமையாக அப்படியே என்னமோ இது மாதிரி பேசுவாங்க. திடீர்னு ஒரு சீரியலில் அந்த ஹீரோயின் கஷ்டப்படுறா பழைய காலத்து சினிமாவில் மாதிரின்னு காமிச்சு அதே மாதிரி எந்த பக்கம் பார்த்தாலும் எல்லா சீரியல்லையும் இருப்பாங்க. சில நேரம் ஒரே ஆளை தான் எழுதுவாரான்னு தெரிய மாட்டேங்குது சீரியல்ஸில் வந்து. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புத்திசாலித்தனமான கருத்துக்கள், வாழ்க்கையில் எப்படி வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்கன்னா மக்களுக்கு வீட்டுக்குள்ள வரைக்கும் போகிற இந்த சீரியல் வந்து சில நல்ல இதுகளெல்லாம் அவங்களுக்கு போதனை செய்யும். அதை விட்டுட்டு ஒரேடியாக கண்ணீரும் கம்பளையுமா இருக்காங்க ஒரு வாரம். அப்புறம் ஒரு வாரம் பார்த்தா ரொம்ப ரொமான்ஸாக இருக்காங்க. அப்புறம் ஒரு வாரம் பார்த்தா என்னமோ ரெண்டு கல்யாணம் பூனை மாதிரி கடிச்சிக்கிட்டே இருக்குதுங்க. அது வந்து தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விடுறாங்க. இந்த காலத்தில் எந்த பொண்ணுமே எக்கனாமிக்கலாக நல்லா ஒரு வெல்த்தியாக இருக்கும்போது லூசு மாதிரி இப்போ எந்த வீட்டில் வேலைக்கெல்லாம் இருப்பாளா? என்னமோ என் புருஷன் அங்கே போயிட்டா நான் அங்கே போய் வேலைக்கு இருக்கேன்னு என்னமோ கையில் சூடு போட்டு விட்டுறாங்களாம், அப்புறம் கையை வெட்டி விட்டுறாங்களாம், என்னென்னமோ பண்ணுறாங்களாம். ஆனால் அந்த அம்மா பேசாம ஏங்க சட்டபூர்வமாக என்ன செய்யணும்னு ஒரு படித்த என்ஜினியரிங் படித்த மாதிரி அந்த இதில் சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு மூளையே இருக்காதா? முட்டாள்தனமாகவே இப்படி எழுதி அது எதுக்காக இப்படி பண்ணுறாங்க? ஏதோ மக்கள்கிட்ட வந்து அந்த அப்போ தான் அந்த சீரியல் வந்து ரொம்ப அஃபெக்ஷனாக போகும் அப்படின்னு ஒரு இதுதான். ஆனால் அதை பார்க்குற இந்த லூசுகளும் இதே மாதிரி ஏதாவது பண்ணாமல் இருந்துச்சுன்னா ஓகே. ஆனால் சில லூசு அதே மாதிரி அதை ஏதோ தான் வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு ஐயோ ஐயோ ஐயோன்னு எங்ககிட்ட மாதிரி இந்த மனநல ஆலோசகர்கிட்ட வந்து பேசும்போது ஐயோ அப்படின்னு எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது? சரி, நிறைய லூசு எல்லாம் நம்மளை பார்க்க வருது பார்த்தீங்களா, அதுக்காகவே அப்படி சீரியல்லாம் நிறையா போடுறது ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. Okay, bye.